எங்கே தான் போயிருப்பான்? வந்ததுலேருந்து பார்க்குறான், ஆளையே காணும். ஐயோ வரானே. இவன் என்ன வந்ததுலேருந்து நம்மளையே பார்த்துட்டு இருக்கான். ஒரு வேளை தேடினது கண்டுபிடிச்சிட்டானோ?
கீர்த்தி,
ஆ என்ன சொல்லு?
இன்னையோட சமைக்கிற திங்ஸ்லாம் காலி ஆயிடுச்சு. நானும் வாங்கி வைக்க மறந்துட்டேன், ஒர்க் அதிகமாக இருந்ததுனால.
ஆ அதுக்கு?
இல்லை எனக்கு பசிக்குது, இப்போ நான் வெளியில் போய் சாப்பிட்லான்னு கிளம்புறேன். நீயும் வந்தீங்கன்னா சாப்பிட்டு வந்துடலாம்ல, அதான் கேட்டேன்.
ஓ அப்படியா, நோ thanks. எனக்கு பசிச்சா எனக்கு கடை தெரியும், நான் போய் வாங்கிப்பேன். உங்களோட அக்கறைக்கு ரொம்ப thanks.
ஏய் வந்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கூட வாங்கி தரேன்.
ஹலோ, இனிமேல் என் லைஃப்லேயே ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் உங்கள் வேலையும் பார்த்துட்டு நீங்கள் கிளம்பலாம்.
ஏ நைட் ஆனால் பசிக்குதுன்னு சொல்லி என்னதான் சாவடிப்பேன், இப்போவே சொல்லிட்டேன், வந்துட்டு ஒழுங்காக சாப்பிட்டு வந்துடலாம்.
எந்த ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போவேன்?
இங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்காங்க, தான் கூட்டிகிட்டு போகிறவா.
இவனை நம்பி போகலாமா வேண்டாமா? இவன் கூட போனால் ஏதாவது தப்பாக நினச்சிப்பானா? சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுனால பழசெல்லாம் மறந்துட்டேன்னு நினச்சிடுவானோ?
அப்படியெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டேன், வா போகலாம்.
என்ன நினைக்க மாட்டேன்? நான் எதுவுமே சொல்லவே இல்லையே.
எதுவுமே சொல்லலை, அதான் வா போகலான்னு சொன்னேன்.
ஒருவேளை மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணுறானோ? பண்ணா பண்ணிட்டு போகிறான். இவன் பெரிய அப்பா டக்கரு. இதுவே ஒரு தத்தி, இதுக்கு என்ன புரிய போகுது? கீர்த்தி, நமக்கு இப்போ சாப்பாடு தான் முக்கியம். இப்போ சண்டையும் பார்க்கக்கூடாது சரியா? அதுக்கு நீ இவனை நம்பி காசுலாம் எடுக்காமல் போயிடக்கூடாது. காசு எடுத்துகிட்டு தான் போகணும். இல்லைன்னா அப்படியே விட்டுட்டு வந்துடுவான்.
ஏய் என்ன ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்க, போகலாம் வா. ஏய் அதெல்லாம் நான் பே பண்ணிக்கிறேன், பரவாயில்ல வா.
இல்லை இல்லை, எனக்கு பே பண்ணுற அளவுக்கு என்கிட்ட அமௌண்ட் இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரேன்.
அடியே ஒரு நாள் இருக்குடி உனக்கு. ஏய் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க, வா.
ஆ வந்துட்டேன், போகலாம்.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா?
புரியலை.
இல்லை ஒன்றும் இல்லை, போகலாம்.
அந்த பயம் இருக்குட்டண்டி. ஆனால் ஒரு கண்டிஷன்,
என்ன சீக்கிரம் சொல்ல, எனக்கு வேற பசிக்குது.
நான் தான் கார் டிரைவ் பண்ணுவேன்.
என்னது நீயா?
ஆமாம், நான் தான்.
எனக்கு சாப்பாடே வேணாலும் இங்கேயே கம்முன்னு இருந்துப்பேன்.
இருந்துக்கோ, யாரும் வேண்டானா? ஓவராக தான் பண்ணுறான்.
சரி சரி வா வா, நீ ஏன் ட்ரை பண்ண, எதுவுமே சொல்லலை.
பேச்சு மாறாமல் இருந்தால் சரி.
அதெல்லாம் மாற மாட்டேன்டி, வாடி.
என்ன சொன்னவங்ககிட்ட முன்னாடி என்னை டீ போட்டு கூப்பிடவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
அம்மா தாயே மறந்து சொல்லிட்டேன், வா தாயே, எனக்கு பசிக்குது வேற. ஓ டிரைவிங் எல்லாம் கற்று வச்சிருக்கீங்களா?
அடுத்து இங்கே வளர்ச்சி பார்த்தா இப்படி தான் சில பேர்த்துக்கு புறையேறுமா.
லூசுன்னு அப்பப்போ கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிடுறோம்.
ஹலோ மிஸ்டர், எந்த ஹோட்டல்னு சொல்லவே இல்லை.
அப்படிங்களா மேடம்? மிஸ்ஸஸ் அஸ்வின் ஹோட்டல் பக்கமாக வந்துச்சு. இப்போ மட்டும் அவளை பார்த்த உன் ஜோடி இங்கேயே முடிஞ்சதுடா அஸ்வின்.
ஏய், யாரை பற்றி என்ன சொல்கிற? ட்ரெயின் இப்படி சொன்ன பல்ல உடச்சி கையில் கொடுத்துருவேன்.
அதெல்லாம் கண்டுக்காத அஸ்வின், விடு விடு, இதெல்லாம் உனக்கு என்ன புதுசா? எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை எவ்வளவோ வாங்கிட்டேன், இதை வாங்கிக்க மாட்டேனா? ரொம்ப கோவமா இருக்கா போலயே, எப்படா இவளை கூல் பண்றது? கீர்த்தி பார், ஹோட்டல் வந்துருச்சு.
ஹோட்டல் வந்துச்சுன்னு தெரியும், அதான் பிரேக் எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன்.
அங்கதான் எங்கேயாவது இருக்கும், தேடி கண்டுபிடி.
இங்கே பாரு, என்கிட்ட நீ ஓவராக பேசாத சொல்லிட்டேன். அப்புறம் என்கிட்ட நீ செம்மையாக வாங்கி கட்டிட்டு போயிடுவேன்.
உன்னை கோவப்படுத்துறதுக்கு தானே இவ்வளவும் பண்றது. சரிங்க, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேங்க.
அதான் ஹோட்டல் வந்துச்சுல, போ.
நீயும் வா போகலாம்.
கார் என்ன உங்கள் தாத்தா நான் போய் பார்க் பண்ணிட்டு வருவான்? நான் தானே போய் பண்ணணும், பண்ணிட்டு வரேன் போ.
அதுக்கு எதுக்கு எங்கள் தாத்தாவை தானே இழுக்கிறேன்? எங்கள் பாட்டி வருவாங்க, நான் சொல்கிறேன்.
சரி சரி, போய் கம்ப்ளைண்ட் பண்ணு போ.
கீர்த்தி, உனக்கெல்லாம் தெரியாது, நானே பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன், நீ இறங்கி போ.
அப்பா சாமி, உன் கூட இருக்கிறது கீழேயாச்சும் இறங்கி போகலாம்.
ஐயோ என் தங்க பிள்ளை எப்படியெல்லாம் கோவப்படுது. இப்போ எதுக்கு கீர்த்தி இங்கே வந்த?
இல்லை, இந்த பிளேஸில் ஒன்று எனக்கு நடந்தது, அதான் யோசிச்சு பார்த்தேன்.
என்ன கீர்த்தி அது?
அதெல்லாம் எதுக்கு கேட்குற? அதெல்லாம் நீ கேட்காததான் என் பர்சனல்.
சரி போலாமா?
இல்லை, எனக்கு இங்கே கொஞ்ச நேரம் இருக்கணும்னு தோணுது. நீ வேணா போன, அப்புறம் வீட்டுக்கு வரேன். ஐயோ அம்மா,
ஏ என்னாச்சு?
இப்போ எதுக்கு சிரிக்கிற நீ?
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
நீயும் ஒரு நாள் விழுவில்ல, அப்போ நானும் இப்படி தான் சிரிப்பேன் பாரு.
அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஒழுங்காக நடந்து போகணும்.
ஆள பாரு.
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கோ பார்த்துக்கோ. என்ன கை வலிக்குதானே? கை தூக்கிட்டே இருக்க.
வலிச்சா என்ன, வலிக்கலன்னா உனக்கு என்ன? நீ தான் சிரிக்கிறதுல என்ன பார்த்து.
சரி இப்போ சிரிக்கல சொல்லு, வலிக்குதா?
உங்ககிட்ட யார் சொல்லுவா?
நீ தான் சொல்லணும், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏ இங்கே பாரு, என்ன ஹாஸ்பிட்டல் போகலாமா?
என் மேலே ஒன்றும் அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்க தேவையில்ல.
சரிம்மா, நான் ஒன்றும் நடிக்கல, சும்மா கேட்டேன். உனக்கு ஏதாவது ஆகி உங்கள் அம்மா அப்பாவுக்கு யார் பதில் சொல்றது? அதுக்காக தான் கேட்குறேன், வேற எதுவும் இல்லை.
அதுக்காக தான் கேட்குறியா?
ஆமாம், அதுக்காக தான் கேட்குறேன். நீ என்ன நினைக்கிற?
நான் என்ன நினைக்க போறேன்? நான் எதுவுமே நினைக்கவே இல்லை போ.
சரி, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
நான் கேட்குற மைண்டில் நான் இல்லை.
ஆனால் எனக்கு சொல்லி தான் ஆகணும்ப்பா.
நான் தான் கேட்குற மைண்டில் இல்லைன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன?
எனக்கு தெரியாது, கேட்கணும்.
சரி என்னன்னு சொல்லு, கேட்டு தான் தொலைகிறேன்.
நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்கன்னு.
ஆமாம், அதான் அவங்க இன்னைக்கு வரேன்னு தானே சொல்லியிருந்தாங்க.
நான் தான் உனக்கு உடம்பு சரியில்லை, நாளைக்கு வாங்கன்னு சொன்னேன்.
சரி இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது?
நீ நாளைக்கு ஆஃபீஸ் லீவ் போடணும். அதான்.
இன்றைக்கே லீவ் போட்டுட்டேனே.
இன்னைக்கு எதுக்கு லீவ் போட்ட?
அது நான் சோகமாக இருந்தேன்னா என் ஃப்ரெண்டு என்ன என்னன்னு கேட்டான்.
அதுக்கு நீ ஏன் லீவ் போட்ட?
அதான் சரி ஓகே எனக்கு லீவ் போட்டலாம், அவுட்டிங் போயிட்டு வரலான்னு சொல்லி கூப்பிட்டா நானும் போயிட்டு வந்துட்டேன்.
ஏன் நாளைக்கு லீவ் தர மாட்டாங்களா உங்கள் ஆஃபீஸில்?
தெரியல, நான் வேணால் கேட்டு பார்க்குறேன், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சரி ஓகே, கம்பல்லாம் பண்ணல, முடிஞ்சா வா, இல்லை நான் சமாளிச்சு பார்க்குறேன்.
இல்லை நான் ஈகோலாம் பார்க்க மாட்டேன். எனக்கு லீவ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் லீவ் போடுறேன் சரியா? உன் மேலே இருக்க கோத்தம் ஃப்ரெண்ட்ஸ் மேலாம் காமிக்க மாட்டேன்.
ஆ சரி ஓகே, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். நீ உன்னோட ஒர்க் மட்டும் பாரு.
சரி ஓகே போகலாம்.
ஆ சரி வா போகலாம்.
ஐஸ்கிரீம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆ சச்சோ வந்துட்டானே, ஏதாவது ஒன்று சொல்லுவானே, இப்போ என்ன பண்ணுறது? கீர்த்தி இதுக்கு தான் பார்த்து பேசணும்னு சொல்கிறது. இப்போ ஏதாவது ஒன்று சொல்லுவான். என்ன சொன்னாலும் ஐஸ்கிரீம் மட்டும் விட்டுறாதே.
என்ன என்னையே பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, யாரோ ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு யாரோ சொன்னாங்கப்பா. ஆனால் இப்போ பார்த்தா அவங்களே ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க.
சொன்னவங்க கிட்ட போய் கேளு, என்கிட்ட எதுக்கு வந்து கேட்டுட்டு இருக்க?
அப்படியா? சரி சரி,
இப்போ எதுக்கு என்னையே பார்த்துட்டு இருக்க? நான் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது பார்த்தா எனக்கு வயிறு வலிக்கணும்னு உனக்கு தெரியாதா?
வலிக்கிட்டோம், அதுக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, நீ எவ்வளோ பார்த்தாலும் நான் உனக்கு ஷேர்லாம் தர மாட்டேன்.
உனக்கே பத்தாது நல்லாவே தெரியும். அது எனக்கு வேறு ஷேர் வேறு தரீங்களா?
என்ன பேசிட்டே இருக்கேன்? பாவம் வெளியே கூட்டிகிட்டு போகும்போது இன்சல்ட் பண்ணக்கூடாதுன்னு உங்ககிட்ட நல்லா பேசினேன், அவ்வளோதான். அதை வச்சுக்கிட்டு என்கிட்ட ஏதாவது வந்து பேசிட்டே இருந்தேன்னா கொன்றுவேன்.
சே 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 சே, ரொம்ப ட்ரீம் பண்ணிக்காத, ஓகேவா? எனக்கு ஒன்றும் உங்ககிட்ட பேசணும்னு அவ்வளோலாம் ஆசை கிடையாது. ஒருத்தங்க ஐஸ்கிரீம் வேணான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, அதை பார்த்ததும் கொஞ்சம் கலாய்ச்சிட்டு போகலாமேன்ட்டு வந்தேன்.
கீர்த்தி யோசி, கலாய்க்க மட்டும் விட்டுறாத. ஏய் இங்கே பாரு, சொல்லிட்டு அவ்வளோ கிளம்பு. சும்மா என்கிட்ட வந்து ஏதாவது பேசிட்டே இருக்காத.
ஆ சரிங்க, எனக்கு ரொம்ப ஆசை உங்ககிட்ட வந்து பேசணும்னு.
யாருடா கேட்டா நீ பேசலின்னு வந்த? ஒரு ஐஸ்கிரீம் நிம்மதியாக சாப்பிட விடுறியா? இங்கேருந்து ஃபஸ்ட்டு போ.
ஏன் ஐஸ்கிரீம் கரைஞ்சிருமா?
அதனால தான்டா போன்னு சொல்கிற மரமண்டை. உன்ன மாதிரி மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கீங்களா எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு இப்படி சாவடிக்கிறாங்களே.
சரி, நான் ரூமுக்கு போய் தூங்க போகிறேன், நீயும் போய் படுத்துரு. அது சொல்கிறதுக்காக தான் வந்தேன்.
இப்பயே தூங்க போறியா?
ஆமாம், வேற என்ன பண்ணுறது?
அச்சச்சோ, இவன் வேற தூங்கிட்டான், நமக்கு வேற பயமாக வேற இருக்குமே. கீர்த்தி அதுக்குள்ளே ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஓடி. ஐஸ்கிரீம் சாப்பிட்ற வரைக்கும் இவன் இங்கே நிற்க வச்சுட்டா போதும், நான் அப்புறம் ரூமுக்கு ஓடிடுவேன். ஏன் உனக்கு எந்த ஒர்க்கும் இல்லையா?
முடிச்சிட்டேன், இனிமேல் போய் தூங்க தான். சின்ன சின்னவே தூங்குறேன்.
என்ன நீ எப்போ பார்த்துதான் தூங்குறேன் தூங்குறேன்னே சொல்லிகிட்டே இருக்க?
ஏம்மா பேசினாலும் ஏன் பேசுகிறேன்னு கேட்குற? ஒரு மனுஷன் தூங்க போனாலும் தூங்கவும் விட மாட்டேங்கிற. உனக்கு என்னம்மா பிரச்சனை போ?
ஐயோ கீர்த்தி, ஃபஸ்ட்டே பார்த்து பேசியிருக்கலாமா? இவனுக்கு தெரியும், வேணும்னே தான் வந்து நம்ம வெறுப்பேற்றிட்டு இருக்கானோ. சரி என்னமோ இருந்துட்டு போகுது, இப்போலாம் ஈகோவே பார்த்துறாத கீர்த்தி. கீர்த்தி இல்லைன்னா ஐஸ்கிரீம் அவங்ககிட்ட தள்ளி விட்டுட்டு நீ ரூமுக்கு ஓடிடே. அவன் இருக்க சொன்னால் ஓவராக தான் பண்ணுவான். இது எப்படி எஸ்கேப் ஆகிறது? இதுதான் வழி, கொடுத்துட்டு ஓடிடலாம். அஸ்வின்.
என்னம்மா சொல்லு.
இல்லை எனக்கு இந்த ஐஸ்கிரீம் போதும், நீ வேணா சாப்பிட்றியா?
நோ thanks, நீங்களே சாப்பிடுங்க.
ஏ கீர்த்தி மரமண்ட ஐஸ்கிரீம் எதுக்கு கொடுக்குற? இது தூக்கிக்கிட்டே நீ ரூமுக்கே போயிடலாமே. ரூமில் போயே சாப்பிட்டுக்கலாம். நீ வெண்ண உனக்கு மூளை இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கு இப்போ மூளை கம்மியாகுதே. சும்மா தான் அஸ்வின் கேட்டேன், தரல மாட்டேன். சரி அஸ்வின் பாரு, பாய், குட் நைட், மார்னிங் பார்க்கலாம்.
கேடி, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. இருக்குடி உனக்கு ஒரு நாள்ல ஒரு நாள் என்கிட்ட மாட்டாம எப்போ அப்போ பார்த்துக்கிறோம். உன்னை நேட்டு அதிகமாயிட்டே போகுதுல உனக்கு, லூசு தான். கீர்த்தி.
ஆ சொல்லு அஸ்வின், எதுக்கு கூப்பிட்ட?
ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லிடுறியான்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
ஆ லீவ் கொடுத்துட்டாங்க.
ஆ சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறியா சமைக்கிறதுக்கு?
ஆ சரி ஓகே. வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
இல்லை கீர்த்தி, வெஜ் தான்.
ஆ சரி ஓகே பண்ணிடலாம். திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ தான் போய் வாங்கிட்டு வரணுமா?
இல்லை, இப்போ தான் போய் வாங்கிட்டு வரணும்.
சரி ஓகே. என்னதான் வெஜ்ஜில் சமைக்கிறேன்னு பிளான் பண்ணி வச்சிருக்கியா இல்லை இனிமேல் தான் பண்ணுமா?
இல்லை கீர்த்தி, இனிமேல் தான் பண்ணணும், யோசிக்கணும்.
ஆ சரி ஓகே அஸ்வின். அவங்களுக்கு என்ன பிடிக்கும் உனக்கு தெரியல, அதையே பண்ணிடலாம்.
ஆ சரி ஓகே. நீ என் கூட மார்க்கெட் வரியா?
எதுக்கு நான், நீயே போய் வாங்கிட்டு வா.
இல்லை, அதிகமாக வாங்குற மாதிரி இருக்கு, அதனால தான் கேட்குறேன்.
அப்படியா சரி ஓகே,
ஆ சரி வா போகலாம்.
நீ போ, நான் வரேன்.
ஆ ஓகே கீர்த்தி.
அஸ்வின் இங்கே பாரு, வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, இங்கேயே வாங்கிக்கலாம் பாரு.
ஆ ஓகே கீர்த்தி. சரி, உனக்கு ஏதாவது வேணா போய் வாங்கிக்கோ.
ஆ அப்படியா, சரி நான் போய் வாங்கிக்கிறேன்.
நான் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரேன்.
ஏதாவது ஹெல்ப் வேணுமா எடுத்துட்டா?
இல்லை இல்லை, நானே பார்த்துக்கிறேன்.
சரி நான் போகிறேன், நீ பார்த்துட்டு வா.
ஓகே கீர்த்தி போ.
எங்கடா எல்லாருக்கும் நமக்கு பிடிச்ச லேசாக மட்டும் காணும். அப்பா இங்கே தான் இருக்குது லேஸு. இன்றைக்கி இதில் ஒரு 20 பாக்கெட் எடுத்துடணும். சரி லேஸு உன்னை சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு.
கீர்த்தி, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
டாய்ஸ் பார்க்கலான்ட்டு வந்தேன்.
நான் உனக்கு என்ன வேணுமோ அதை தான் வாங்கிக்க சொன்னேன். இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
அதான் எனக்கு தேவையானதை நான் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
அதுக்குன்னு இந்த பால் வாங்குறதுக்காக வந்தியா?
இங்கே பாரு என் கையில் என்ன இருக்குன்னு.
ஐயோ, இந்த பொம்மை ஃபோன் வச்சு நீ என்ன பண்ண போற?
ஐயோ, இந்த ஃபோன் எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா உனக்கு?
இதெல்லாம் இங்கேயே போட்டுட்டு ஒழுங்கா வந்து.
நீ தானே உனக்கு என்ன பிடிச்சாலும் அதை வாங்கிக்கோன்னு சொன்ன. இப்போ என்ன இப்படி சொல்கிற நீ? எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, இதான் வாங்குவேன். வேறு எதுவுமே எனக்கு இங்கே பிடிக்கவே இல்லை.
உனக்கு வேணா நீ பே பண்ணி வாங்கிட்டு வா, நான் கிளம்புறேன்.
இங்கே பாரு, எனக்கு கடனாக ஒரு 2000 ரூபா தா. உனக்கு வட்டி போட்டு கூட அமௌண்ட் கொடுத்துட்றேன். நான் இது வாங்காமல் இங்கேருந்து வரமாட்டேன். உன் கூட வந்ததுனால நான் ஃபோனையும் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், பர்ஸையும் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன்.
என்கிட்ட 2000 ரூபா கடன் வாங்கினா திருப்பி தரும்போது 10,000 ரூபா தரணும், ஓகேவா? பரவாயில்லையா?
ஆ அதெல்லாம் ஓகே, 2000 ரூபா மட்டும் கொடு போதும் எனக்கு.
சரி அப்போ ஓகே, வாங்கிக்கோ.
சரி, அந்த மேலே ஒரு பால் இருக்குது, அதை எடுத்து கூட, அதையும் வாங்கலான்னு தான் வந்தேன்.
நீ என்ன குழந்தையா? அதை வச்சு என்ன பண்ண போற நீ?
நான் அதை வச்சு என்னமோ பண்ணுறது உனக்கு தேவையில்லாத வேலை. அதை பற்றி நீ எதுவுமே கேட்கவே கூடாது.
ஆ சரிங்க. சரி, எல்லா பொருளும் வாங்கியாச்சு, கிளம்பலாம்.
அதுக்குள்ளேயே வாங்கிட்டியா?
ஆமாம் வாங்கிட்டேன்.
ஐயோ, நான் இன்னும் எதுவுமே வாங்கலை.
சரி போய் சீக்கிரம் வாங்க போகலாம்.
ஆ சரி ஓகே. இந்த பால் எடுத்து கொடு.
உனக்கு வேணும்னா நீயே எடுத்துக்கோ, என்னால் எடுத்து தர முடியாது. எப்பா சிரிக்காது, ரொம்ப பயமாக இருக்கு. இப்போ எதுக்கு என்ன அடிச்சேன்?
வாய் அதிகமாக பேசினா இப்படி தான் அடி விழுவும். சரி, நான் போய் எனக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுக்கிறேன், நீ வா.
லூசுன்னு அப்பப்போ கரெக்டாக தான் கன்ஃபார்ம் பண்ணிடுறான்.